காசு இல்ல.
ஏய், சார்ஜர் ஒயரை வச்சு அடிப்பேன்.
அக்கா மரியாதையா இருந்துக்க சொல்லுக்கா. நான் வாழ விடாம வீட்டுக்கு போனா கூட நான் போயிடுறேன்க்கா.
நீ வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. எதுக்கு தாலி கட்டின? வீட்டுக்கு போறதா இருந்தா லைவ்ல எனக்கு தாலியை கழட்டி கொடுத்துட்டு நீ போ. லைவ்ல நீ தாலியை கழட்டி கொடுத்துட்டு இப்ப 200 ரூபாய் ஜிபே பண்ணு.
என்கிட்ட காசு இல்ல.
ஏ என்ன பண்ண? இப்ப யூடியூப்ல வருமானம் வந்திருக்கும்ல? யூடியூப்ல வருமானம் வந்திருக்கும்ல?
ஏ போட, விளையாட்டுக்கு ஒரு
வருமானம் வந்துச்சுன்னா
ஆ?
அளவு இல்லாம விளையாண்டுக்கிட்டு.
வருமானம் வந்ததுன்னா அனுப்பு எனக்கு.
உனக்கு வந்துச்சுல,
எனக்கு எங்க வந்தது? எனக்கு வந்ததா?
என்னை விட உனக்கு தான் அதிக வியூவர்ஸ்.
சத்தியம் பண்ணு. இப்ப என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்ததுன்னு சத்தியம் பண்ணு. ஏய் பண்ணு,
ஏய்
உனக்கு அதான மரியாதை பொறுக்கி கம்ப்யூட்டர்.
சத்தியம் பண்ணு. என்ன மாதிரி
ஏன்னா நான் உனக்கு காசு கொடுக்கணுமா சம்பாதிச்சு?
எதுக்கு தாலி கட்டின? எதுக்கு தாலி கட்டின? மொத நான் கட்டினேன்ல, என் கூட இருந்தல்ல, அப்புறம் எனக்கு காசு கொடுக்குறக்கு என்ன? வேலைக்கு போயிட்டு இருந்தல்ல, அட்வான்ஸ் 6000 வாங்கி வச்சிருந்தது எதுக்கு கொடுத்த? அவன்கிட்ட கொடுத்துட்டு வேலைக்கு போகாதுன்னு எதுக்கு சொன்ன? உன் காலடியில நான் பிச்சை எடுக்கணுமா? இப்ப 200 ரூபா கூட நான் சாராயம் வாங்கணும். குடு 200 ரூபா ஜிபே பண்றியா? தாலியெல்லாம் பிச்சு வீசவா?
ஏ வேலை கார்த்திக்
நீ காசு கொடு, அப்பதான் கழட்டுவேன். ஏ நீ காசு கொடுத்தாதான். என்ன என்ன? ஏய் என்ன தொடாத முத.
ஏய் ஏய்
சட்டையெல்லாம் கிள்ற கிழிக்கிற. நீ யாரு சட்டை வாங்கி கொடுத்த?
ஏய் போ.
சட்டை நீயா வாங்கி கொடுத்த?
என்ன நாடகமா ரியலானே எனக்கே தெரியல.
ஆ?
ஏய் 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 பொம்பளைங்கள அடிச்சுக்கிருவாடா அவனை.
என்ன என்ன?
வாய மூடு.
ஐயோ. ஏய் நீ வாய மூடு, நீ மூடு.
நீ வாய மூடு.
வாழ்க்கை போச்சு. நம்ம கேட்கல கேட்கல கேட்கல. எனக்கு
தேவையில்லாம நீங்க பண்றீங்க வேலு.
பனியனை கிழிச்சுட்டா.
இங்க இருக்கு.
எங்க கிழிச்சுட்டா பனியனை.
இந்தா கழட்டு. உன் மனசு வந்து தாலி கழட்டு. நான் கழட்டு.
நீ கழட்டி கொடு.
நான் உன் கூட வாழ்ந்துட்டேன். கழட்ட மாட்டேன். கழட்டுறா.
நீ தான் கழட்டி கொடுக்கணும்.
ஏ லைவ்ல கழட்டுறா. நீ நான் பத்து நான் ஏன் கழட்டணும்?
நீயே கழட்டு. நான் லைவ் போடல. கழட்டு கலட்டு, நீ கழட்டு.
கழட்ட முடியாது. கழட்டு.
நீ தான் கழட்டணும்.
நான் கழட்ட முடியாது.
கழட்டி கொடு,
நீனே கழட்டுன்னு சொல்லிட்ட.
கழட்டி கொடு, நீ கொடு கொடு. இப்ப கடை திறந்துருவாங்க. கழட்டி கொடுத்துரு, அதான் உனக்கு நல்லது.
வீட்டுக்கு போயிடுவாங்க அம்மா வீட்டுக்கு.
ஓடு, உங்க வீட்டுக்கு இல்லைன்னா ஓடு. காசு கொடுக்கலைன்னா ஓடிடு. காசு கொடுக்கலைன்னா ஓடிடு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். காசு கொடுக்கலைன்னா ஓடிடு.
ஏ ரொம்ப நீ இது பண்ணாதீங்க, நான் அடிச்சுக்கிறேன் அப்புறம்.
ம்.
அக்கா அக்கா சோனா, உன்னை நம்பி தானே வாழ வந்தேன்.
நீ தேவையில்லாம உண்மையாவே நீ இது பண்ண மன உளைச்சல் உண்டாயிருவேலு. நீ கம்முன்னு சொல்லிட்ட, தேவையில்லாத வேலை பார்க்காம.
வாய விடு. இப்பெல்லாம் ஒரு ஆளு, இப்பெல்லாம் ஒரு ஆளு. என்ன
என்ன ஒரு ஆளு அப்புறம் ஏன் வர சொன்ன போன் போட்டு?
விரட்டி விடு.
எதுக்கு வரட்டணும்?
நான் வர சொல்ல, அவ்வளவுதான் வந்தா.
சரி, அந்த பிள்ளைய வந்தாலேன்னா நீ வந்து இது பண்ணுவியா?
ஆமா.
அதெல்லாம் ஒரு பிள்ளைய வந்து நம்பி இப்படி இது பண்ணாத. உண்மையாவே நான் சீரியஸா சொல்றேன். சீரியஸா சண்டை போடுறீங்களா இல்ல விளையாட்டு சண்டை போடுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா வாயை மூடு. ஏன் நீ பேசாட்டி இல்ல, நீ பேசாம போடா. சோறு திங்க தானே வந்த, சோறு தின்னுட்டு போ மொத.
நிம்மதியா இருந்தேன், என் நிம்மதியை கெடுத்துட்டா. ம், என் நிம்மதியே போச்சு. ம்.